இன்னைக்கு நாம வந்து எங்க ஐயப்பா காலேஜ்ல வந்து நம்ம வந்து ட்ரௌனிங் பத்தி, அதாவது நம்ம இப்போ யாராவது குளத்துல ஏதாவது மூழ்கினாலோ ஏதாவது இப்போ சம்திங் நம்ம நம்மளாவே இப்போ எங்கேயாவது போகும்போது யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் வேணும், சம்திங் யாராவது மூழ்கிட்டாங்க, அந்த மாதிரி அவங்கள வந்து இக்கட்டான சூழ்நிலையில நம்ம வந்து காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு ஜெயசேகரன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நமக்கு வந்து ஒரு செஷன் நமக்கு வந்து நமக்கு வந்து ஒரு செஷன் வந்து இது பண்ணியிருக்காங்க. எப்படியாவது யாராவது மூழ்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சிபிஆர் கொடுக்கறது, அதுக்கப்புறம் இப்போ யாராவது இந்த ட்ரோனிங் ஆயிட்டாங்கன்னா, அதாவது தண்ணியில மூழ்கிட்டாங்கன்னா அவங்கள எப்படி காப்பாத்துறது, அந்த மாதிரி எல்லாமே நமக்கு வந்து சொல்லி தந்திருக்காங்க. அதுக்காக நம்ம காலேஜ்ல இருந்து மூணு பிள்ளைங்களையும் நமக்கு எப்படி, அதாவது பிராக்டிக்கலா வந்து செய்து காட்டியும் நமக்கு வந்து சொல்லி தந்திருக்காங்க. இது மூலமா எனக்கும் கொஞ்சம் வந்து எப்படி இப்போ யாராவது வந்து மூழ்கிட்டாங்கன்னா நம்மளும் ஒரு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ யாராவது வந்து மூழ்கிட்டாங்கன்னா நம்ம போய் காப்பாற்ற முடியும், எப்படியெல்லாம் காப்பாற்றலாம். இப்போ சம்டைம்ஸ் இப்போ நம்மளால நார்மலா இருந்தோம்னா இப்போ யாராவது மூழ்கிட்டாங்கன்னா ஐயோ இப்போ என்ன பண்ணணும், அப்போ ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, யாராவது கூப்பிடுங்க, அந்த மாதிரி தான் இருந்திருப்போம். இப்போ இவங்க சொல்லி தந்ததை வச்சு ஒரு ஐடியா இருக்கு, எப்படியெல்லாம் காப்பாற்ற முடியும், நம்மளாலே ஒரு ஒருத்தங்களை வந்து காப்பாற்ற முடியும். அதுவும் காப்பாற்ற முடியாத பட்சத்துல நம்ம இப்போ சிபிஆர் கொடுத்துட்டு அவங்களுக்கு பல்ஸ் இல்லை அந்த மாதிரி சமயத்துல வந்து நூத்தி எட்டை வந்து கூப்பிடணும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு ஸ்ரீ ஐயப்பா காலேஜில், கன்னியாகுமரி மாவட்டம் ஸ்ரீ ஐயப்பா காலேஜில் வந்து இந்த ட்ரோன் ட்ரோன் ஆகிறவங்கள எப்படி வந்து வெளியே மீட்டுட்டு வருது அப்படின்ற மாதிரி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இன்னைக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராத்தில் எப்படி ஒருத்தங்க இந்த மாதிரி ஏதாவது சுற்றுலா தலங்களில் போகும்போது அவங்க ஏதாவது நீர்நிலைகளில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வெளியே கொண்டு வரணும், அவங்க வெளியே கொண்டு வந்த அப்புறம் அவங்களை என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி சேவ் பண்ணணும், எப்படி சிபிஆர் கொடுக்கணும், அப்புறம் எந்த மாதிரி எவ்வளோ நேரத்துக்கு உள்ள ஒரு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணால் அவங்கள சேவ் பண்ண முடியும், அப்புறம் நான் ஒருவேளை நம்மளே அந்த இக்கட்டான சூழ்நிலை மாட்டிக்கிட்டு இருக்கும்போது எப்படி நம்மளை நம்மளே சேவ் பண்ணிக்கிறது, எப்படி நம்ம வந்து தண்ணியை ஓவரா வந்து குடிக்காம லங்ஸ்குள்ள ஏத்தாம எப்படி நம்மள நம்மளே கொஞ்ச நேரத்துக்கு சேவ் பண்ணி நம்ம லைஃபை காப்பாற்றி வச்சுக்கிறது அப்படின்றத பத்தி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துனாங்க. இது அதாவது பேசிக்கா எங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே தெரியாது, நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்தா நம்ம எல்லாருமே கொஞ்சம் பேனிக் ஆயிருவோம். பட் என்ன பண்ணணும், எப்படி அடுத்தவங்களை நம்ம சேவ் பண்ணணும், நம்மள நம்மளே எப்படி சேவ் பண்ணிக்கணும், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னைக்கு தந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்து. Thank you.
இந்த ட்ரௌனிங் அவேர்னஸ் அவேர்னஸான ஈவெண்ட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கன்னியாகுமரியில் தேர்ட் பிளேஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் உயிரை இருக்கிறாங்க. முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இறந்து போகிறத நான் கேள்விப்படுறேன். இந்த அவேர்னஸ் ரொம்ப முக்கியமானது. அப்புறம் நம்ம நிறைய சுற்றுலா இதுக்கெல்லாம் போகும்போதோ முக்கியமாக சின்ன பசங்க எந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் தண்ணியில் மூழ்கி இறந்து இறந்து போகிறத கேள்விப்படுறோம், நியூஸில் படிக்கிறோம். ஸோ யாரும் போய் எதுவுமே தெரியாமல் டக்கு டக்குன்னு போய் உள்ளே இறங்கி எதுவும் எதுவும் ஃபேமிலிக்கு லாஸ் கொடுத்துறாதீங்க. அவேர் அவேராக இருங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இதோட அவேர்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷம். நன்றி.